வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மறுபடியும் kpy Bala தான். ஏன்னா வந்திருக்க கமெண்ட்ஸில், அதாவது ரெஸ்பான்ஸு எல்லோரும் வந்து வந்து பார்த்தீங்க இப்போ பார்த்தாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கமெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் அலாமிங்காக இருந்தது. அது என்ன அலாமிங்காக இருந்தது, அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம்.
நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க.
அதாவது நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து சொன்ன முக்கியமான ஒரு விஷயம், இன்னும் இன்னும் சொல்லப்போனால் ரெண்டு பேர் வேறு அவங்க யூடியூப் சேனலில் வேறு ரொம்ப நக்கலாக சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஏன் உங்களுக்கு புது வண்டியே தான் வேணுமோ, பழைய வண்டிலாம் நீங்கள் வாங்க மாட்டீங்களோ, தானம் கொடுக்குற மாட்டை பல்ல பிடிச்சி பார்க்குற அப்படி இப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. முதல்ல ஒரு விஷயம் உதவி செய்கிறோம்னா அந்த உதவி வந்து பயனுள்ளதாக இருக்கா இல்லையான்னு பார்க்கணும், சரியா? இன்றைக்கி நான் சும்மா வரல, லேப்டாப்போடு வந்து உட்காந்துருக்கிறேன். ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் போய் ரெண்டு நாளாக உட்காந்து தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அப்போ அந்த இன்ஃபர்மேஷனில் ஏதாவது விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதோ என் முன்னாடியே லேப்டாப்பும் வச்சுருக்கேன், பார்த்துக்குங்க. வழக்கமாக நம்ம பார்த்து படிக்க மாட்டோம், ஆனால் இந்த முறை கொஞ்சம் தகவல்கள் நிறைய சொல்ல வேண்டியிருக்குன்றதுக்காக ஃபுல்லாக எல்லாத்தையும் எடுத்து வந்திருக்கிறேன். அந்த தகவல்களுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த முக்கியமான குற்றச்சாட்டாகிய பழைய வண்டினா நீங்கள் உங்களுக்கு என்ன கேடு, செகண்ட் ஹேண்டில் ஷோ ஷோரூம்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொடுத்தா தான் நீங்கள் வச்சுப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாங்க. நான் வந்து ஒரு வண்டியை வாங்கி கொடுக்குறேன்னா அந்த வண்டி எதுக்காக வாங்கி கொடுக்குறேன்? ஒரு பயன்பாட்டுக்காக வாங்கி கொடுக்குறேன். அது பழைய வண்டியா புது வண்டியானா அது பிரச்சனை கிடையாது, அதுவும் நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த வண்டி எவ்வளோ பழசுன்றது தான் பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பல்சர் பைக் வச்சுருக்கேன், சரிங்களா? எப்போ வாங்கினதுன்னா ரெண்டாயிரத்தி நாலில் அந்த வண்டி லான்ச் ஆன உடனே போய் புக் பண்ணிட்டேன். அந்த விளம்பரம் எனக்கு என்னவோ ரொம்ப பிடிச்சிருந்தது, போய் வாங்கிட்டேன். இன்றைக்கி தேதிக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரு இருபதாயிரரூவா செலவு பண்ணி வண்டியை ஃபுல்லாக ரீகண்டிஷன் பண்ணியிருக்கேன். கொண்டு போய் எஃப்சி கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கணும், ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. அதை வாங்கினா தான் நான் ரோட்டில் ஓட்டலாம், இல்லைனா ஓட்டக்கூடாது. பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா அந்த வண்டி சாலையில் ஓட்டுவதற்கு தகுதியான வண்டி தான் அப்படின்னு சொல்லி, அது எந்த வண்டியாக இருந்தாலும் சரி, அது டூ வீலராக இருந்தாலும் சரி, ஃபோர் வீலராக இருந்தாலும் சரி, எந்தா இருந்தாலும் ஆர்டிஓ ஆஃபீஸில் அவங்க வண்டியை பார்த்து செக் பண்ணிவிட்டு ஓகே இந்த வண்டி நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது ஓட்டலாம் அப்படின்னு அவங்க சொல்லணும். அப்படி சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் அதுக்கப்புறம் ஓட்டலாம். ஏன்னா சிலருக்கு வந்து பழைய வண்டி ரொம்ப பிடிக்குன்றதுனால வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போ நான் இந்த வண்டியை ஏன் வாங்கி வச்சேன் அப்படியே மெயின்டைன் பண்ணுறேன்னா, என் திருமணத்துக்கு முன்னாடியே நான் வாங்கின வண்டி, அதனால் அது மேலே எனக்கு ஆசை, அதனால் அதை வாங்கி வச்சுருக்கிறேன் அப்படியே. எனக்கு திருமணம் ஆனது ரெண்டாயிரத்தி ஆறு, மகன் பிறந்தது ரெண்டாயிரத்தி எட்டு. அப்படின்னா பார்த்துங்க, எனக்கு பையன் பிறக்கிறதுக்கு நாலு வருஷம் முன்னாடி இருந்தே அந்த வண்டியை வாங்கி, அந்த வண்டி இருபத்தோரு வயசாயிடுச்சு. என் பையனோட வயசு ஜாஸ்தின்னு வச்சுங்க. அதனால் அதை ரொம்ப மனதுக்கு பிடித்த விஷயன்றதுனால அதை சரி பண்ணி வச்சுருக்கிறேன். இன்னும் போய் எஃப்சி வாங்கலை, இனிமேல் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஓட்டணும்னு வைங்களேன். இது எதுக்கு சொல்கிறேன்னா, சில வண்டிகள் நீங்கள் நம்பர் பிளேட்டை பார்த்த உடனே சொல்லிவிடுவாங்க. ரெண்டு செய்தி சொல்ல வரேன் இந்த இடத்துல நம்பர் பிளேட்டுக்கு. இவர் வந்து நம்பர் பிளேட்டில் ஒரு டி வந்துருச்சான், அதுக்கு போய் பெருசாக இது பண்ணிக்கிறாங்க அப்படின்னாங்க. இந்த மாதிரி நம்பர் பிளேட்டில் நம்பரை மாற்றி எழுதியோ இல்லை அழிச்சு கிழிச்சு இருந்ததுன்னா போலீஸில் அந்த வண்டிக்கு என்ன பேர் சொல்லுவாங்க தெரியுமா? க்ரைம் வண்டின்னு சொல்லுவாங்க. க்ரைமுக்கு பயன்படுத்தக்கூடிய வண்டிகளில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா நம்பரை அழிச்சு அரைகுறையாக அழிச்சிட்டு அது என்ன நம்பர்னே பார்க்க முடியாத மாதிரி வச்சுக்கிட்டு ஓட்டுவாங்க அப்படின்னு சொல்லி போலீஸ்லேயே சொல்லுவாங்க. நீங்கள் சாதாரணமாக ரோட்டில் போகும்போது ஏதாவது ஒரு டிராஃபிக் கான்ஸ்டபிள் நிற்கிறாருன்னா அவர்கிட்டே கேளுங்க, சார் க்ரைம் வண்டின்னு எதை சார் சொல்லுவாங்க அப்படின்னு கேளுங்க, அவரே சொல்லுவார். நம்பர் மாறுறதுன்றது வந்து சாதாரண தவறு கிடையாது, அது மிகப்பெரிய க்ரைம் அது. சரியா? இது ஒரு செய்தி. பழைய வண்டியில் என்ன பிரச்சனை? நீங்கள் நம்பர் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டிஎன் டென் ஜே அப்படின்லாம் நம்பர் போட்டிருப்பாங்கல்ல, இது மாதிரி சிங்கிள் டிஜிட்டில் வண்டி இருக்குதுன்னு வச்சிங்களேன், அந்த நம்பர் பிளேட்டு போலீஸ் பார்த்த உடனே வண்டி நிப்பாட்டிடுவாங்க. ஏன்னா இந்த டென் ஜேன்ற வண்டியெல்லாம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு ஆல்ஃபபெட் மட்டும், அதாவது டிஎனுக்கு அப்புறம் ஒரு நம்பர் வந்து அதுக்கப்புறம் ஒரு எழுத்து வருது இல்லை, அந்த எழுத்து ஒரு எழுத்தாக இருந்ததுன்னா அது கண்டிப்பாக பழைய வண்டி தான், பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வண்டியாக தான் இருக்கும் அப்படின்றது போலீஸ்க்கு தெரியும். ரீசெண்டாக கரண்ட்டில் உள்ள வண்டியாக இருந்தால் T N ten A B A C அந்த மாதிரிலாம் இருக்கும். இது இப்போ காவல்துறைக்கு பார்த்தோன்னே இது பழசா புதுசான்னு தெரியும். பழசாக இருந்தால் எஃப்சி சர்டிஃபிகேட் வச்சுருக்கியான்னு முதல்ல வண்டியை நிப்பாட்டி கேட்பாங்க. இது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த பழைய வண்டியில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இவர் கொடுத்த வண்டி வந்து முப்பத்தைந்து வருஷம் பழசு. அப்போ முப்பத்தஞ்சு வருஷம் பழைய வண்டினா என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரிப்பேர்னு வந்ததுன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காது, அது ஒரு சிக்கல் இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள், வண்டி வந்து திடீர்னு ஸ்டார்ட் ஆகலை, நின்று போச்சு. போனால் மெக்கானிக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா மெக்கானிக் பார்த்துட்டு என்ன சொல்லுவார், சார் இந்த ஸ்பேர்லாம் கிடைக்காது, இது பழைய வண்டி சார் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா இந்த ஸ்பேருக்கு எங்கே போவீங்க? அதுக்கப்புறம் அந்த வண்டி எப்படி ஓடும்? அப்போ வண்டி கொடுத்ததோட பலன் இல்லாமல் போயிடுதா?
இது ஒரு செய்தி. வேலுநாயக்கர் ஆகிறாரா நம்ம பாலா அப்படின்னு ஒரு கேள்வி வச்சா அந்த கேள்விக்கு லாஸ்ட்டாக நான் வரேன். இப்போ முதல்ல இந்த ஆம்புலன்ஸ்னால் ஒரு, அதாவது நான் இதுக்கு இதுக்கப்புறம் நான் கேட்க சொ போகிற சொல்ல போகிற செய்தி பூராமே நான் இந்த திரட்டிய தகவல்கள்லேருந்து தான் சொல்ல போகிறேன். இதில் ஏதாவது ஒன்றுக்காவது அவர் பதில் சொல்லட்டும், சரியா? முதல்ல ஆம்புலன்ஸ் என்பது நான்கு வகைப்படும். A type A, type B, type C, type D அப்படின்னு சொல்லி நான்கு வகைப்படும், சரியா? அந்த நான்கு வகை என்னன்றதையும் நான் சொல்கிறேன். முதல்ல ஆம்புலன்ஸ் அப்படின்னு சொன்னாலே அது வந்து ஒரு அக்ரிகேட்டர் சர்வீஸ் கூட லிங்க் ஆகி இருக்கணும். ஏன்னா இந்த ஆம்புலன்ஸை தொடர்பு கொள்றதுக்கு எப்படி தொடர்பு கொள்வாங்க? இந்த ஆம்புலன்ஸுன்னு தனியாக தொடர்பு கொள்ள முடியுமா? முடியாது. அப்போ எப்படி தொடர்பு கொள்ள முடியும்? ஒரு எமர்ஜென்சி நம்பர் இருக்கும். எமர்ஜென்சி நம்பர் தமிழ்நாட்டில் எத்தனை இருக்குன்னா கிட்டத்தட்ட நாலு நம்பர் இருக்குது. நூற்றி எட்டு நமக்கு எல்லாருக்கும் பரவாயில்ல தெரியும். நூற்றி ரெண்டு, நூற்றி நாலு, அப்புறம் பதினஞ்சு, எழுபத்தி ஏழு, மூணு, இப்படி ம நான்கு வகையான நம்பர்ஸ் இருக்குது. இந்த நம்பரோட இந்த ஆம்புலன்ஸை அக்ரிகேட் பண்ணணும். போய் எங்கள் ஆம்புலன்ஸும் இருக்குங்க அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது, அப்படி சொன்ன உடனே அவங்க மொதல் கேள்வி என்ன கேட்பாங்க தெரியுமா? உங்கள் ஆம்புலன்ஸில் ரேடியோ சர்வீஸ் இருக்கான்னு கேட்பாங்க. எதுக்கு ரேடியோ சர்வீஸு? இப்போ வந்து நீங்கள் இந்த நம்பர் இதுக்காக கால் பண்ணுறீங்கன்னா அவங்க உடனே சரிங்க நாங்கள் ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் ஆம்புலன்ஸ் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, ரேடியோவில் கூப்பிடுவாங்க. நீங்கள் இந்த காவல்துறை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா ரேடியோ, அது மாதிரி அங்கே ச ஒரு சென்ட்ரல் யூனிட்டில் இருக்கும். அங்கேருந்து சொல்லுவாங்க, நாங்கள் கண்ட்ரோல் ரூம்லேருந்து பேசுகிறோங்க, இது மாதிரி கேகே நகரில் ஒரு எமர்ஜென்சி இருக்குது, ஒரு பிக்கப் பண்ணணும், அந்த ஏரியா பக்கத்தில் எந்த ஆம்புலன்ஸ் இருக்கீங்க, அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுங்கன்னு கேட்பாங்க. அப்போ ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லுவார். உடனே ஒருத்தர் அந்த ரேடியோ எடுத்து ஆன் பண்ணி சொல்லுவார், நான் வந்து இந்த கேகே நகரில் பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ் கிட்டே இருக்கேங்க. இன்னொருத்தர் எடுத்து நான் வந்து அசோக் பில்லர் கிட்டே இருக்கேங்க. அசோக் பில்லரை விட பாண்டிச்சேரி கெஸ்ட் ஹவுஸ் கிட்டே இருக்கிறது பக்கம், அப்போ நீங்கள் முதல்ல போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிச்சி விடுவாங்க. இப்படி அதை கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு முதல்ல ரேடியோ சர்வீஸ் இருக்கணும். அந்த ஆம்புலன்ஸில் ரேடியோ சர்வீஸ் இருக்கா? இவர் பாலா கொடுத்த வண்டியில் ரேடியோ சர்வீஸ் இருக்கா? முதல் கேள்வி. ரெண்டாவது, லீகல் அண்ட் ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க்குன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அமெண்ட் பண்ண ஒரு மோட்டார் வெஹிக்கிள் ஆக்ட் இருக்குது. முதல்ல இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் உருவாக்குறாங்க ஆம்புலன்ஸுக்குன்னு சில விதிமுறைகளை. அது வந்து மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திருத்தி அமைக்கப்படுகிறது. அந்த திருத்தி அமைக்கப்பட்ட மோட்டார் வெஹிக்கிள் சட்டத்தின்படி இந்த ஆம்புலன்ஸ் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கா. ரெண்டாவது எங்கே ரெஜிஸ்டர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஆம்புலன்ஸ் கோடுன்னு ஒன்று இருக்குது. அதாவது என்ஏசி ஏஐஎஸ் நூற்றி இருபத்தஞ்சி பார்ட் ஒன்று, இதன் கீழ் இந்த ஆம்புலன்ஸ் கோடுக்கு இது பதிவு செய்யப்பட்டிருக்கா. மூணாவது clinical establishment act two two thousand ten. அதாவது இந்த ஆம்புலன்ஸுகள் எல்லாமே ஏதாவது ஒரு மருத்துவமனையோடு டைப் ஆகிருக்கணும். இவங்க தனியார் ரோட்லலாம் ஓட்டிகிட்டு இருக்க முடியாது. ஒரு மருத்துவமனைக்கு சேர்ந்த தனியாக அவங்க மட்டும் எங்களுக்கு மட்டுமே வச்சுப்பேன்னு சொல்லி கூட நீங்கள் ச சொல்லலாம். ஆனால் அப்படி சொன்னால் அதையும் போய் பதிவு பண்ணணும். அது பதிவு பண்ணப்பட்டிருக்கா? அப்படி பதிவு பண்ணப்பட்டால் எந்த மருத்துவமனையோடு இந்த ஆம்புலன்ஸ் டைப் ஆகிருக்கு? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹெல்த் மிஷன் கைட்லைன்ஸ்னு ஒன்று இருக்குது. அந்த கைட்லைன்ஸ் படி இது எல்லாமே சரியாக இருக்கா இந்த வண்டியில்? அப்புறம் Indian public health standards I I P H S அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு உட்பட்டு அந்த கிளியரன்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கிறாங்களா? State specific health and transport regulation, ஒவ்வொரு மாநிலமும் ஒரு சில தனிப்பட்ட முறையில் எங்கள் மாநிலத்தில் இந்த ஆம்புலன்ஸ் ஓட்டணும்னா இப்படிலாம் கண்டிஷன்ஸ் இருக்கணும்னு ஒரு கண்டிஷன் வச்சுருப்பாங்க. அந்த கண்டிஷன்ஸையும் இவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்களா? அதாவது லீகல் ரெகுலேஷன்ஸ் படியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு கண்டிஷன் இப்போ நான் சொன்னேன். இந்த ஆறு கண்டிஷனுக்கும் உட்பட்டு இருக்கணும் முதல்ல. அப்படி இருந்தால் தான் அது ஆம்புலன்ஸாகவே ஓட்ட முடியும், இல்லைனா ஓட்ட முடியாது. இது மொதல் விஷயம். ரெண்டாவது கைட்லைன்ஸ் ஃபார் ஆம்புலன்ஸு இப்போ நான் ஏற்கனவே சொன்னது. இப்போ type A, type B, type C, type டின்னு நாலு சொன்னேன்ல. டைப் ஏ ஆம்புலன்ஸ்னால் அதுக்கு பேர் என்னென்னா டிரான்ஸ்போர்ட் ஆம்புலன்ஸ்னு பேர். இது வந்து நான் எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் எமர்ஜென்சி பேஷண்ட் டிரான்ஸ்ஃபர், அதாவது ஒரு வயதானவங்க அவங்களால நடக்க முடியாது, அவங்கள கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் விடணும், ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு திரும்ப கொண்டு வந்து வீட்டில் விடணும். இந்த மாதிரி நான் எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஆம்புலன்ஸாக இருந்தால் அதுக்கு பேர் டைப் ஏ ஆம்புலன்ஸ்னு பேர். சரியா? அப்போ அந்த அப்படி இருந்தால் கூட அந்த ஆம்புலன்ஸ்லேயும் பேசிக்கான ஆக்சிஜன் சப்போர்ட் கண்டிப்பாக வச்சுருக்கணும். இது நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து பிஎல்எஸ் ஆம்புலன்ஸ்னு பேர். அதுதான் பி டைப் பி. அந்த டைப் பிக்கு வந்து பிஎல்எஸ்னு பேர். பிஎல்எஸ்னா என்னென்னா பேசிக் லைஃப் சப்போர்ட் ஆம்புலன்ஸ்னு பேர். இது வந்து எமர்ஜென்சி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆம்புலன்ஸு. இதில் என்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருக்கணும்னா ஆக்சிஜன் இருக்கணும், ஆக்சிஜன் சிலிண்டர், சக்ஷன் யூனிட் இருக்கணும், ஸ்ட்ரெச்சர் இருக்கணும், மற்றும் இன்ன பிற அவசியமான பொருட்கள் பூரா இருக்கணும். டைப் சி ஆம்புலன்ஸுன்றதுக்கு பேர் என்னென்னா ஏஎல்எஸ் ஆம்புலன்ஸ்னு சொல்லுவாங்க, அட்வான்ஸ்டு லைஃப் சப்போர்ட் ஆம்புலன்ஸு. இது வந்து designed for critical care transport. ரொம்ப எமர்ஜென்சியான விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு வேணும். இந்த டைப் ஆஃப் ஆம்புலன்ஸில் டீஃபைப்ரிலேட்டர் வேணும். டீஃபைப்ரிலேட்டர்னால் நீங்கள் இந்த படங்கள்லாம் பார்த்துருப்பீங்களா, மயக்கமாக இருப்பார் ஒருத்தர், இந்த நெஞ்சில் வந்து வச்சோடனே அப்படியே ஒரு ஷாக் கொடுத்தோடனே டப்புன்னு தூக்கி போடுமே, அந்த டீஃபைப்ரிலேட்டர் வேணும். கார்டியாக் மானிட்டர் வேணும். கார்டியாக் மானிட்டர் இருந்தால், கார்டியாக் மானிட்டர், வென்டிலேட்டர் இதெல்லாமே இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அது வந்து ஏஎல்எஸ்ன்னு பேர். அடுத்தால டைப் டின்னு பேர். இதுக்கு பேர் என்னென்னா patient transport for critical care, which means I C U on wheels. Intensive care யூனிட்ல ஹாஸ்பிட்டலில் என்னெல்லாம் இருக்குமோ அது அவ்வளவுமே இந்த ஆம்புலன்ஸில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அதுக்கு பேர் I C U on wheels type D ambulance. இப்போ இவர் கொடுத்துருக்கிற ஆம்புலன்ஸு எந்த டைப் ஆம்புலன்ஸு, அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கிறாரா? வெஹிக்கிள் ஸ்டாண்டர்ட்ஸ் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அராய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது Automotive Research Association of India. அவங்க வந்து டெஸ்ட் பண்ணி இந்த வண்டியை சர்டிஃபை பண்ணணும். அப்படி சர்டிஃபை பண்ணால் தான் நீங்கள் ஆம்புலன்ஸில் யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி ரிஃப்ளெக்டிவ் மார்க்கிங்ஸ்லாம் இருக்கணும். அதாவது இந்த பின்னாடி முன்னாடிலாம் அந்த பேரை வந்து ரிவர்ஸில் போட்டு வச்சுருப்பாங்கல்ல, அந்த விஷயங்களெல்லாம் பண்ணியிருக்கணும். லைசன்சிங் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் எங்கெல்லாம் போய் பண்ணணும்னா, முதல்ல ஆர்டிஓ ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெண்டாவது கமர்ஷியல் டிரான்ஸ்போர்ட் லைசன்ஸ் இருக்கணும். மஞ்சள் கலர் போர்டு இருக்கணும் அதுக்கு, சரியா? வெ வெள்ளை கலர் போர்டு வச்சுட்டு ஓட்ட முடியாது, மஞ்சள் கலர் போர்டு இருக்கணும். மூணாவது கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன். இது நான் ஏற்கனவே சொன்னது தான். ஏதோ ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூட இல்லை ஒரு அக்ரிகேட்டர் கூட, எந்த ஹாஸ்பிட்டல் கூடயும் நாங்கள் டைஅப் பண்ணலன்னா அக்ரிகேட்டர் கூட. அக்ரிகேட்டர்னா யாருன்னா இந்த நூற்றி எட்டு, நூற்றி ரெண்டு, நூற்றி நாலு, இந்த பதினஞ்சு எழுபத்தேழு மூணுன்னு சொன்னேன்னா இந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாமே அக்ரிகேட்டர்னு பேர். இந்த சர்வீஸ்க்குள்ள யார் கூட ஒன்று அக்ரிகேட்டர் சர்வீஸில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். நூற்றி எட்டுலையோ நூற்றி ரெண்டுலையோ நூற்றி நாலுலையோ ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். இல்லைனா தனிப்பட்ட ஒரு மருத்துவமனையோட ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். இந்த ரெண்டில் இவர் பாலா பண்ணி வச்சிருக்கிற ஆம்புலன்ஸில் எங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க? இதை தாண்டி ஸ்டாஃப் குவாலிஃபிகேஷன் ஒன்று இருக்குது. ஒரு ஆம்புலன்ஸுக்கு என்னெல்லாம் வேணும்னா ஒரு வேலிட் கமர்ஷியல் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கிற டிரைவர் வேணும். கமர்ஷியல் டிரைவர் லைசன்ஸுக்கும் சாதாரண டிரைவர் லைசன்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ என்னோடய லைசன்ஸை வச்சு என்னோடய சொந்த காரை வேணால் நான் ஓட்டலாம். ஆனால் மஞ்சள் கலர் போர்டு போட்டு டீ போர்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ட்ரா டிரான்ஸ்போர்ட் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்குன்னு, அந்த பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வண்டியை நான் ஓட்டக்கூடாது. அதுக்கு தனியாக லைசன்ஸ் வாங்கணும். கமர்ஷியல் டிரைவர் லைசன்ஸ்னு பேர் இது. அந்த கமர்ஷியல் டிரைவிங் லைசன்ஸ் வச்சுருக்கிற டிரைவர் இருக்கணும். அப்படி டிரைவர் இருக்காரா? ரெண்டாவது பிஎல்எஸ், சிபிஆர், இதெல்லாம் அதாவது பேசிக் லைஃப் சப்போர்ட் அப்படின்ற விஷயங்கள். சிபிஆர், இந்த சிபிஆர்னால் அந்த நெஞ்சில் தட்டி மூக்கை மூடிட்டு வாய் வழியாக ஊதி இந்த மாதிரிலாம் படத்தில் பார்த்துருப்பீங்களா, அதுதான் சிபிஆர்னு சொல்லுவாங்க. அந்த சிபிஆர் பிஎல்எஸ்ல ட்ரைனிங் எடுத்த ஸ்டாஃப் இருக்கணும் வண்டியில், ஆம்புலன்ஸ் வண்டியில். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த இதில் ஒர்க் பண்ணுற யாருக்கும் எந்த விதமான கிரிமினல் ரெக்கார்ட்ஸும் இருக்கக்கூடாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டோடு இருக்கணும். அவங்க வேலை பார்க்குற ஸ்டாஃப் வந்து மெடிக்கல் ஃபிட்னஸோடு இருக்கணும். அவருக்கே உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ண முடியும்? புரியுதுங்களா? இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்புறம் மெடிக்கல் ஸ்டாஃப் வேணும். மேண்டேட்ரி விஷயங்கள்லாம் நம்ம ஏற்கனவே சொன்னது தான். அப்போ இது மாதிரி இதில் இப்போ நான் சொன்ன விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அவர் காட்டட்டுமே.
வண்டி பழைய வண்டி, இவர் வந்து சரியில்லை, அது சரியில்லை, எல்லாமே ஓகே, அவர் நல்லது செஞ்சால் உங்களுக்கு ஏன் வலிக்குது அப்படி இப்படின்லாம் பேசுகிறாங்களே. இந்த நான் சொன்ன இந்த இத்தனை ரெகுலேஷனில் ஏதாவது ஒன்றாவது அவர்கிட்ட அவர் வந்து காட்டட்டுமே. இதுங்க பாருங்கள், இந்த ஆம்புலன்ஸில் இவர் தான் ஸ்டாஃபுங்க, இவர் தான் டிரைவரு, கமர்ஷியல் டிரைவர் லைசன்ஸ் வச்சுருக்காரு, இவர் தான் வந்து பிஎல்எஸ் சப்போர்ட்டர், அந்த பேசிக் லைஃப் சப்போர்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய நபர் இவர், மெடிக்கல் எய்டு பண்ணுறவர், இவர் வந்து இந்த சர்டிஃபிகேஷன்லாம் வச்சுருக்காரு, இந்த மருத்துவமனையோடு நாங்கள் டைஅப் பண்ணியிருக்கிறோம், இந்த இல்லை இந்த அக்ரிகேட்டர் சர்வீஸோடு நாங்கள் டைஅப் பண்ணியிருக்கிறோம், இது ஏதாவது சொல்லட்டுமே. இப்போ நான் வேலுநாயக்கர் மேட்டருக்கு வரேன். வேலுநாயக்கர்னு நம்ம சினிமாவில் பார்த்தது பாம்பேயில் வரதராஜ முதலியார் தான் ஒரிஜினல். அவர் வந்து மெயின் வேலையே என்னென்னா ஹார்பரில் கடத்தல் வேலை, அது போக கள்ளசாராயம். அவர் கள்ளசாராயத்தை எது டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணார் தெரியுங்களா? ஆம்புலன்ஸில். எட்டு ஆம்புலன்ஸ் வாங்கி விட்டார் தாராவியில். அதுதான் படத்தில் காட்டுவாங்க, நம்ம நாலு வாங்கி விட்றோம் தாராவியில், அது நமக்கு மட்டும்தான் ஓடும் அப்படின்லாம். அதே மாதிரி சொல்லி தான் வரதராஜ முதலியார் என்ன பண்ணார், எட்டு ஆம்புலன்ஸ் வாங்கி தாராவியில் விட்டார். அந்த ஆம்புலன்ஸ் பூரா எதுக்கு யூஸ் பண்ணாங்க தெரியுமா? சாராயம் கடத்துறதுக்கு யூஸ் பண்ணாங்க. இந்த லாரி டியூப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டியூப்பில் சாராயத்தை ந நிரப்பிடுவாங்க. நிரப்பி இந்த ஆம்புலன்ஸில் போட்டு எடுத்துன்னு போயிடுவாங்க. அங்கங்கே பிக்கப் பாயிண்ட்டுன்னு ஒன்று இருக்கும். என்னென்னா அந்த ஏரியாவில் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருப்பான். அவனுக்கு இந்த டியூப்பை கொண்டு போய் ஒரு பர்டிகுலர் இடத்துல போட்டுருவாங்க. போட்டால் அவன் வந்து இப்போ எடுத்துகிட்டு போயிடுவான். அதை வேறு யாரும் எடுக்கிறாங்களா இல்லையான்னு பார்க்குறதுக்கு ஆள் வச்சுருப்பாங்க. வேறு யாரும் எடுத்தாங்கன்னா உடனே ஃபோன் போயிடும். அப்போ இந்த மாதிரி சாராயம் கடத்துறதுக்கு என் இப்போ நான் சொன்னேனே இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இது எதையுமே ஃபாலோ பண்ணாமல் எட்டு ஆம்புலன்ஸ் வச்சு வரதராஜ முதலியார் நடத்தினார். அதை மூலமாக அவர் என்ன செஞ்சார்? சாராயம் கடத்தினார். அப்போ இந்த மாதிரி ரெகுலேஷன்ஸ் எதுலேயுமே வராமல் ஒரு ஆம்புலன்ஸை கொண்டு போய் இவர் பாலா கொடுத்துருக்கிறாருன்னா இந்த ஆம்புலன்ஸுகள் எதற்கு பயன்படுத்தப்பட போகுது? எதனால் சீப் ரேட்டில் வாங்கினாங்க? ஒரு வேளை எங்கேயாவது சிக்கிச்சுன்னா கூட வண்டியை அப்படியே போட்டு ஓடிடலான்னு தானே. ஏன்னா அந்த வண்டிக்கு பேப்பர் இருக்க போகிறதில்ல, எதுவுமே இருக்க போகிறதில்ல. அதான் கேட்டால் சொன்னாங்களா, ஒரு டி மாறி போச்சு, டி மாறி போச்சா இவங்க வேணும்னே மாற்றினாங்களா? அந்த கேள்வி வருதா? இப்போ சொன்ன இந்த ரெஜிஸ்ட்ரேஷன், இப்போ பாலாக்கு சப்போர்ட் பண்ணி வந்த யாராச்சும் நான் கேட்ட இந்த கேள்விகளுக்கு ஏதாவது நியாய நியாயமாக நேர்மையாக பதில் சொல்லணும். அப்போது நான் சொன்ன வேலு நாயக்கர் ஆகிறாரா பாலா அப்படின்ற கேள்வியோட அர்த்தம் உங்களுக்கு புரியும். நான் அவர் வேலு நாயக்கர் ஆயிட்டாரு, அவர் கள்ளக்கடத்தல் பண்ண போகிறாரு, சாராயம் கடத்த போகிறாருலாம் சொல்லலை. ஆனால் இந்த ரெகுலேஷன் எதுக்குள்ளேயுமே வராமல் இந்த வண்டி இருக்குதுன்னா, இல்லை வர ரெகுலேஷனுக்குள்ளே இருக்குன்னா அந்த பேப்பர்ஸ் அவர் பப்ளிக்கில் காட்டட்டுமே. வண்டியை மட்டும் காமிச்சார்ல, அது பாருங்கள் நாங்கள் என்ன நம்பரை மறைச்சிட்டோம், இதை பாருங்கள் நம்பர் நல்லா தாங்க தெரியுது, ஒரு டி மாற்றி போட்டாங்க, இது ஒரு பெரிய குத்தமாக, நான் சர்வதேச கைக்கூலிலாம் இல்லை, நான் தினக்கூலி. நீங்கள் தினக்கூலியாக இருங்க, யாராக வேணா இருங்க, எனக்கு அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை. மக்களை ஏமாற்றாதீங்க, அவ்வளோதான் பிரச்சனை. இப்போ நான் ஆம்புலன்ஸுக்கு இதுக்கு மட்டும் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து நேற்று ஃபுல்லாக தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் இந்த இன்ஃபர்மேஷனை. எனக்கு என்ன வேறு வேலை இல்லையா? இருக்குது, இதுதான் வேலை. ஏன்னா மக்களுக்கு அவேர்னஸ் வரணும்னா யாரோ ஒருத்தர் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி வேலை செஞ்சு தான் ஆகணும். ஸோ இதற்கு மேலேயும் சப்போர்ட் பண்ண போகிறீங்களா? இல்லை சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா பண்ணுங்கள், வேணான்னு சொல்லலை. பாலாவை இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்க சொல்லுங்கள். கொடுக்கணும்னா ஏன்ட்ட கொடுக்க வேணாம், வீடியோ போடுறாருல, வீடியோவில் காட்ட சொல்லுங்கள். இதை பாருங்கள், இந்த மருத்துவமனையோட நாங்கள் டைப் ஆகிருக்கோம், இல்லைன்னா இங்கே பாருங்கள் நூற்றி எட்டில் நாங்கள் ரிஜிஸ்டர் ஆகிருக்கோம், இல்லை நூற்றி ரெண்டில் ரிஜிஸ்டர் ஆகிருக்கோம், நூற்றி நாலில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், இது மாதிரி அக்ரிகேட்டர் சர்வீஸில் இருக்கோம், இல்லை இந்த மருத்துவமனையோட டைப் ஆகிருக்கோம், எங்களோட சப்போர்ட் ஸ்டாஃப் வந்து இவங்க தான், இவர் இவர் தான் வந்து அந்த ஆம்புலன்ஸில் போவார், இந்த ஆம்புலன்ஸ் வந்து டைப் ஏ இல்லைங்க டைப் பி இல்லை டைப் சி, டைப் டிக்கெலாம் வாய்ப்பே கிடையாது, அதுக்கெல்லாம் இன்னும் சொஃபிஸ்டிகேட்டடாக வேணும் அந்த வண்டி. இது மாதிரி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து ப்ரூவ் பண்ணட்டும், இது உண்மையிலேயே ஆம்புலன்ஸ் சர்வீஸுக்கு தான் இந்த வண்டி ஓடுதுன்னு. அப்படி ப்ரூவ் பண்ணலைன்னா என்னுடைய சந்தேகங்கள், உமாபதி அவர்கள் வைத்த கேள்விகள் எல்லாமே இன்னும் கேள்விகளாக தான் நின்றுக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து ஒரு ஆளை தூக்கி போட்டு மிதிக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் தொடர்ந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏமாற்றிக்கிட்டு இருந்தால் நாம் கேள்விகளை வைத்து தான் ஆகணும். ஏன்னா போன வீடியோவில் நான் பேசும்போது ஸ்பெசிஃபிக்காக நான் பாலான்னு பேசலை, பொதுவாக நான் பேசினேன். ஆனால் அதுக்கு வந்த கமெண்ட் பூரா ஸ்பெசிஃபிக்காக பாலா செஞ்சது சரின்னு சொல்லி வருது. அதில் ஒருத்தர் சொல்கிறார், அவர் கொள்ளையடிச்சா கொடுக்கட்டுமேங்க, உங்களுக்கு என்னங்க கொடுக்குறாருல அப்படின்னு. யோ, உன்னை யாரையா கொடுக்க சொன்னது? ஆ, நீ கொள்ளையடிப்பா அதுக்கப்புறம் நான் கொடுத்துட்டேன் சரியாக போச்சுன்னு சொல்லுவியா? நான் பார்க்குறவங்களாம் லூஸான்னு. அதுதான் உமாபதி சொன்னார், நாலு பேருக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு தலைமுறையே நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அந்த ஆள் அப்படின்னு சொன்னதோட அர்த்தம் அதுதான். கொள்ளையடிச்சு கொடுப்பேன்னா ப பாதிக்கப்படுறது ஐம்பது பேர், இவர் நல்லது செஞ்சேன்னு சொல்கிறது ரெண்டு பேருக்கு அப்படின்றது சரியாக வந்துருமா? இப்போ நாம் கேட்ட இந்த லீகல் விஷயங்களுக்கு அவர் பதில் சொல்லட்டும். சொன்னால் நம்ம வந்து ஒத்துப்போம், ஓகே பாலா வந்து நியாயமானவர், நேர்மையானவர், கரெக்டாக தான் செஞ்சுருக்கிறார் அப்படின்னு நாம் ஒத்துக்கலாம். ஸோ இது குறித்த உங்கள் பார்வை என்னன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு மேலே வேறு ஏதாவது வேணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம தேடி எடுத்து உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.